எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே என்று பாரதி பாடினான். ஆனால் நாட்டுப்பற்று என்பது, என்னுடைய நாட்டின் மீது எனக்கு பற்று என்பது ஒரு குறுகியலாவிய குறுகிய பார்வையா, அல்லது இந்த உலகம்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் பாடினானே, அந்த உலகளாவிய பார்வை நமக்கு வேண்டுமா, நம் நாட்டின் மீது பற்று மட்டும் நமக்கு வேண்டுமா?
நம்முடைய நாட்டின் மீதும் நமக்கு பற்று வேண்டும், உலகத்தின் மீதும் பற்று வேண்டும். ஆனால் நம் தாயை தானே நாம் முதன்மையாக கூறுவோம். நம்முடைய உறவினர் முக்கியமா தாய் முக்கியமா என்னும் பொழுது நம் தாய் தானே முதலில். நம் தாய் நாடும் அதே போலதான். இந்தியா தான் முதலில் முக்கியம், அதன் பின் தான் உலக நாடுகளும்.
நிறைய சமூக சூழல்களையும் அரசியல் சூழல்களையும் பார்த்து இளைஞர்கள் இந்த நாடே வேண்டாம், எங்கேயாவது நான் வெளிநாட்டிற்கு சென்று வேலைக்கு போய்விட்டால் நிம்மதியாக இருப்பேன் என்று நிறைய இளைஞர்கள் இப்போது பேச தொடங்கி இருக்கிறார்களே, அதை குறித்து உங்களுடைய கருத்து?
அவர்கள் இன்னும் அந்த நாட்டுப்பற்றுக்குள் நுழையவில்லை என்றுதான் கூறுகின்றேன். நூறு சதவீத இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அதில் தொண்ணூறு சதவீத இளைஞர்கள் நாட்டுப்பற்றுடன் தான் இருக்கின்றார்கள். நாட்டுப்பற்று என்பது வெளியில் நான் நாட்டுப்பற்றுடன் இருக்கின்றேன் என்று கூறுவதில் அல்ல, தன் நாட்டிற்காக அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் நாட்டுப்பற்று இருக்கின்றது. அதை பொறுத்தவரையில் என்னுடைய பார்வையில் நான் பார்த்த வரையில் இளைஞர்கள் நாட்டுப்பற்றோடு தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றார்கள், இனிமேலும் இருப்பார்கள். நம்முடைய நாட்டை சிறப்பாக அடைய செய்ய இளைஞர்களே வழிவகுப்பார்கள்.
சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து.